ஸோ பிலீவ், நான் சொல்ல இதை நம்புங்க. இதை நம்ம வைரலாக்க போகிறோம். ஹலோ, அதே மாதிரி தான் உங்களுடைய சரீரங்களில் ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு அதில் இன்னும் தீர்வு காணாமல் இருக்குது, தீர்வு இல்லை, நம்புங்க. தூங்கிட்டு இருக்கும்பொழுது கூட தேவன் அந்த காரியத்தை செஞ்சிடுவார். Amen. So believe, நான் சொல்ல இதை நம்புங்க. இதை நம்ம வைரலாக்க போகிறோம், பப்ளிசிட்டிக்காக இல்லை. ஒவ்வொரு ஹீலிங்கும் என்ன செய்ய போகிறோம், நம்ம அடித்து ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இது பப்ளிசிட்டிக்கு இல்லை, உங்கள் ஹீலிங்கை குறித்து ஆட்கள் கேள்வி பண்ணணும். நம்ம ஷாக்கு நம்ம இங்கே அனுபவிக்கிறத ஊருக்கு எப்படி தெரியும்? நம்ம சொன்னால் தான் தெரியும். அப்போ அதை வந்து நீங்கள் போய் சொல்லும்பொழுது ஆட்கள் வருவாங்க, சுகத்தை நாடி வருவாங்க. So that is one way for them to know God. தேவனை அறியறதுக்கு இன்னொரு வழி சுகத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது. Amen. Amen. So வேறு யார்?